Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் மட்டன் எல்லாம் தோற்று போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சிம்பிளான சைட் டிஷ் ரெசிபி. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு சுட தண்ணீர், நல்லா சூடான தண்ணீர் ஊற்றி அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சோயா தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த சுட தண்ணியிலே ஊறட்டும். இது மாதிரி லெமன் ஜூஸ் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா அந்த மீல் மேக்கரில் இருக்க வாசம் வராமல் இருக்கும். அப்படியே ஊறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மிக்சர் ஜாரில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த கப்பில் மீல் மேக்கர் எடுக்கிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்து இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீல் மேக்கர் நல்லா சுடு தண்ணியில் ஊறி ஒரு முறை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்க தண்ணியை பூரா நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து மிக்சர் ஜாருக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்தோம்ல, அதே மிக்சர் ஜாரில் மீல் மேக்கர் எல்லாத்தையுமே தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணீர் சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை பொடியோடு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நம்ம மீல் மேக்கரில் உப்பு சேர்த்து தான் ஊற வச்சுருந்தோம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இது மாதிரி மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே அதிக எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் நான் இதை கம்மியான எண்ணெயில் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். அதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துடுங்க. ரெண்டு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடாமல் இது மாதிரி சேர்த்துட்டு உடனே கரண்டியை விட்டு திருப்பாமல் ஒரு முப்பது செகண்ட் ஆனதும் திருப்பி விடுங்க. நல்லா இறுக்கமாக உருண்டையை பிடிச்சு எடுத்து இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையுமே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இது மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்ததும் அப்படியே எடுத்துடுங்க. எடுத்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. நல்லா எல்லா சைடுமே பொன்னிறமாக செவந்திருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு மீதமுள்ள உருண்டைகளையும் இதே மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க.
எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். அதுவும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அப்படியே ஆறட்டும். இது மாதிரி பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே எண்ணெயிலே ரெண்டு இடு பொரிச்சு எடுத்ததில் கொஞ்சமாக தான் எண்ணெய் இருக்குது. இதில் ஒரு பிரிஞ்சலை மூணு கிராம்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் இதோட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து சேர்த்துக்கங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இது மாதிரி கோஸாக அரைச்சி எடுத்து சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும் கிரேவி. நல்லா வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம வெங்காயம் அரைச்சோம்ல அதே மிக்சர் ஜாரில் மூணு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. நல்லா தக்காளியில் இருக்க ஈரம் பூரா வற்றி வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி கொஞ்சம் எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ கிரேவிக்கு வேண்டிய தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். சரியாக நாலு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கிரேவி பச்சை வாசனை போய் கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம பொரிச்சு எடுத்த உருண்டைகளை எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா முழுகிற அளவுக்கு கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கங்க. இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்து திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா உருண்டைகள்லாம் மசாலா காரம்லாம் ஏறி சூப்பராக மணக்க மணக்க அருமையான சைடிஷ் ரெடியாக எடுத்து இது மாதிரி புரட்டாசி மாசத்துல செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், சிக்கன் மட்டன்லாம் கேட்கவே மாட்டாங்க. இது ஒன்று செஞ்சிங்கனாலே போதும், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு எல்லாத்துக்குமே அருமையாக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.